ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது மண்டே மார்னிங் ஃபைவ் தேர்ட்டிக்கே எழுந்திரிச்சு லஞ்செல்லாம் வந்து பேக் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து vegetable noodles தான் செஞ்சுருக்கேன். இது வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமாக நான் ட்ரை பண்ணியிருக்கேன். மேகி நூடுல்ஸ் செஞ்சுருக்கேன். ஆனால் இந்த வெறும் நூடுல்ஸ் வந்து மசாலாவெல்லாம் ஆட் பண்ணி இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமாக செஞ்சுருக்கேன். எப்படி இருக்குதுன்னு தெரியல. இன்றைக்கி ஸ்நாக்ஸுக்கு வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ தான் கொடுத்து விட்டுருக்கேன். இது வாரத்தில் வந்து ஒரு ரெண்டு டைம் வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து கொடுத்துருவேன். சின்னவனுக்கும் அது ரொம்பவே பிடிக்கும். ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பிச்சி விட்டதுக்கப்புறமா ஒரு ஏழே முக்கால் போல் எப்பவும் போல் வந்த உடனே பால் வந்து ஊற்றி வச்சுட்டேன். நைட் வச்சுருந்த பாத்திரம் எல்லாமே எடுத்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு, சின்னவனுக்கு வந்து பசியாயிடுச்சு ரொம்ப. ஸோ அதுக்காக அவனுக்கும் வந்து பால் ஊற்றி கொடுத்துட்டு காய வச்சுட்டு ஆற வச்சு கொடுக்கணும். ஸோ அதுக்காக தான் அவசரமாக வந்து செஞ்சிட்ருக்கேன். என்றைக்குமே ஒரு டே ஃபுல்லாக அல்லது ஏதாவது ஒரு பர்டிகுலர் ஒர்க்குக்கு வந்து நம்ம ஆல்ரெடி பிளான் பண்ணியிருந்தோம், பர்ஃபெக்டாக ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து கேர் எடுத்து இந்தந்த வேலையை இந்தந்த டைமில் செய்யணும் அல்லது இது இது இப்படி இப்படி முடிக்கணும் அப்படின்னு பர்ஃபெக்ட் பிளானோட இன்ட்ரெஸ்ட்டோட நல்லா டெடிக்கேட்டடாக வந்து ப்ரிப்பேர் ஆகிருப்போம். ஆனால் பார்த்தோம்னா இடையில யாராவது வந்து அவங்களோட ஐடியாவை வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அது இப்படி பண்ணாத, இது இந்த மாதிரி பண்ணினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஐடியாவை நீங்கள் பயத்தினாலேயோ அல்லது அவங்க மேலே அவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறக்காக அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக அந்த ஐடியாவை ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட பிளான் வந்து ஃபுல்லாமே சொதப்பிடும். அதுக்கப்புறம் நீங்கள் எதையுமே கன்டினியூ பண்ண முடியாது. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்களோ கண்டிப்பாக அதையே தான் நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கணும். ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அவங்க அவங்களோட கன்வீனியன்ட்டுக்கு சொல்கிறாங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம வந்து ஆல்ரெடி ப்ரிப்பேர்டாக இருக்கோம். நம்ம எந்த ஒர்க்கு செஞ்சாலும் சரியாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டெடிக்கேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாவே போதும். யாரோட ஐடியாவும் நம்ம வந்து கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. மற்றபடி நம்ம பொதுவான விஷயங்கள் அல்லது மற்றவங்க சொல்லி தான் ஏதாவது கேட்கணும் அப்படிங்கிற விஷயத்தில் நம்ம பொதுவான வேலைகளில் எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு வேலை செஞ்சிட்ருக்குறோம் அப்படின்னம்னா மற்றவங்களோட ஆர்டர் போட்டு தான் நம்ம செய்கிறோம் அப்படின்னம்னா அந்த ஆர்டரை கேட்டு தான் நம்ம செய்ய முடியும். பட் நம்மளோட வீடு, நம்மளோட கிச்சன், நம்மளோட வீட்டு வேலைகள் நம்ம தான் வந்து எல்லாத்தையும் கேர் பண்ணி பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளோட பிளான் மட்டும்தான் அங்கே வந்து ஒர்க் அவுட் பண்ணணும். மற்றவங்களோட ஐடியாவை உள்ளே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்மளோட மைண்ட் வந்து வேலை செய்யாமே போயிடும். ஸோ மற்றவங்கள கேட்டு கேட்டே எல்லாமே பண்ணுற மாதிரி ஆயிரும். நமக்குன்னு புது புது ஐடியாவையும் க்ரியேட் பண்ண முடியாது. நம்ம என்னென்ன மிஸ்டேக் பண்ணுறோமோ அதையும் வந்து நமக்கு ஐடென்டிஃபை பண்ணவும் முடியாது. நெக்ஸ்ட் டைம் அதை வந்து கிளியர் பண்ணவும் முடியாது. ஸோ அதனால் நம்ம செய்கிற வேலையை ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக ரொம்ப டெடிக்கேட்டடாக செஞ்சாவே போதும், எல்லாமே கரெக்டாக வரும். இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நைட் வச்ச சாதம் வந்து இருக்குது. ஸோ அதை தான் வந்து தாளித்து சாப்பிடணும். நைட்டுக்கு வந்து சன்னா மசாலா கிரேவிக்காக சன்னா மசாலா வந்து ஊற வச்சுட்டேன். பூரியும் சன்னா மசாலா கிரேவி தான் நைட்டு செய்ய போகிறேன். இருக்கிற லெஃப்ட் ஓவரெல்லாம் தான் இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. கொஞ்சமாக நூடுல்ஸ் இருக்குது. அப்புறம் கொஞ்சமாக வந்து ஸ்வீட் பொட்டேட்டோவும் இருக்குது. நைட்டு வச்ச சாதத்தை வந்து கொஞ்சம் ஆனியன் போட்டு கேரட்டு கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் கட் பண்ணி போட்டு தாளிச்சாச்சு. இன்றைக்கி வந்து காஃபிக்கு வந்து சுக்குமல்லி காஃபி தான் போட்டு குடித்தேன். அது வந்து ஒரு இன்ஸ்டன்ட் மிக்ஸ் தான். அது வந்து நல்ல காரசாரமாக இருக்கும் இந்த கிளைமேட்டுக்கு. வெதர் வேறு சேஞ்சாக இருக்குது இல்லையா, நல்லா வந்து அந்த வாடை காற்றுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மழை காற்று அது வந்து இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. அது கூடயே பனியும் இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப குளிர் தான். ஸோ அதுக்காக இன்றைக்கி நல்லா சூடாக சுக்குமல்லி காஃபி நல்லா காரசாரமாக தொண்டைக்கு இதமான அந்த காஃபி போட்டு குடிச்சிட்டு, சின்ன உனக்கு பால் ஊற்றி கொடுத்தாச்சு. அவனும் குடிச்சிட்டு தூங்க வச்சுட்டேன். ஸோ ஒரு எயிட் தேர்ட்டிக்கு அவனை தூங்க வச்சுட்டு நான் வந்து கண்டினியூவாக வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அதை ப்ரிப்பேர்டும் பண்ணிட்டேன். தாளிச்ச சாப்பாடு கொஞ்சம் அவனுக்கு வச்சுட்டு மீதி வந்து நான் சாப்பிட்டுட்டேன். நூடுல்ஸ் வந்து நான் அவனுக்கு கொடுக்கல, நான் தான் சாப்பிட்டேன். ஸ்வீட் பொட்டேட்டோ மட்டும் கொஞ்சமாக இருக்குது, ஒரு ரெண்டு பீஸ் அவனுக்கு வச்சுட்டு ஒரு பீஸ் நான் சாப்பிட்டேன். இந்த மாதிரி நாங்கள் மட்டுமே இருக்கிறப்போ பார்த்தோம்னா லெஃப்ட் ஓவரில் தான் வந்து ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு வேளை மட்டும்தான் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதுலேயும் கொஞ்சம் மிச்சமாயிரும், அதுலேயே அடுத்த நாள் வந்து அதே தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ பொறுமையாக நியூஸ் கேட்டுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு மற்ற நம்ம க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒம்பது மணிக்கெலாம் வந்து அவனும் ஏந்திரிச்சிட்டான். இந்த கிளைமேட்டுக்கு நல்லா தூக்கம் வரும், பட் அவன் வந்து சரியாக தூங்குறதில்ல. மத்தியான டைம் வேணால் ஓரளவுக்கு தூங்குவான். அவன் எந்திரிச்ச உடனே ஸோ அவனுக்கு வந்து சாப்பாடு வந்து ஊட்டி விட்டுட்டேன். கொஞ்சம் சாப்பாடு ஊட்டி விடுறதுல அவன் தூக்க கலக்கத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும் எப்படி சாப்பாடு ஊட்டி முடிக்கிறதுக்கு. எல்லாமே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பெட்டெல்லாம் வந்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுக்காக போயிருந்தேன். ஒரு சிலர் பார்த்தோம்னா வேலை வந்து என்ன இவ்வளோ ஸ்லோவாக செய்கிற அல்லது ஃபாஸ்ட்டாக செய்கிற அப்படி அப்படி ஏதாவது கமெண்ட் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அதை பற்றியெல்லாம் நீங்கள் கேர் பண்ணாதீங்க. நம்ம எப்போவுமே ஹார்ட் ஒர்க் பண்ணுறப்போ அந்த ஸ்லோவாக செய்கிறது அல்லது ஃபாஸ்ட்டாக செய்கிறோம் அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் நம்ம கேர் பண்ணிக்க வேண்டியதில்லை. மற்றவங்க சொல்கிறத நம்ம கேர் பண்ணிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அது அவங்கவுங்களோட இயல்பாக இருக்கும். பட் வேலையை செஞ்சு எப்படி முடிக்கிறோம், அதனோட ஃபினிஷிங் எப்படி வருது அப்படிங்கிறது தான் நம்மளோட டார்கெட்டாக இருக்கணும். அதில் தான் நம்மளோட சாட்டிஸ்ஃபை இருக்குது. ஸ்லோவாக செஞ்சாலும் ஃபாஸ்ட்டாக செஞ்சாலும் கடைசியில் ஃபினிஷிங் நல்லா நீட்டாக முடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு நமக்கு வந்து சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். ஸோ மற்றவங்க சொல்கிற கமெண்ட்டெல்லாம் வந்து நம்ம காதில் வாங்கிக்க கூடாது. அதே மாதிரி மற்றவங்கள வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுற வேலையும் நமக்கு இருக்கக்கூடாது. நமக்கு தான் வந்து வேலையை செஞ்சு முடித்தா நமக்கு தான் சாட்டிஸ்ஃபை ஆகணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்ம எல்லா வேலைகளையும் பொறுப்பாக செஞ்சோம்னாவே போதும். இன்றைக்கி கொஞ்சம் க்ளீனிங் வேலை இருக்கிறதுனால பாத்திரம் எல்லாம் ஃபஸ்ட்டே வாஷ் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சிம்னி வந்து ரொம்ப நாள் க்ளீன் பண்ணாமே இருந்துச்சு. ரொம்ப நாள் க்ளீன் பண்ணாமல் விட்டோம்னா அந்த எண்ணெய் வந்து பிசுக்கு ரொம்ப பிடிச்சிரும். நல்லா அழுத்தி தேய்ச்சாதான் வந்து வரும். ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் தேய்ச்சா நல்லா வந்து க்ளீன் பண்ணணுன்னா ஜஸ்ட் ஒரு வைப்ஸ்லேயே வந்து அது வந்து போயிடும். கொலின் போட்டுட்டு ஜஸ்ட் ஒரு டைம் லைட்டாக தொடச்சோம்னாவே அந்த எண்ணெயெல்லாம் போயிடும். ரொம்ப நாள் விட்டுட்டோம்னா அது அப்படியே எண்ணெய் பிசுக்கு பிடிச்சிரும்.
அது நெக்ஸ்ட் வீக் வந்து பொங்கல் வருது இல்லையா? நாங்கள் பொங்கல் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் வந்து வீட்டில் வைப்போம். ஏன்னா இந்த மாதிரி பொங்கல் அதுக்கப்புறம் தீபாவளி இதெல்லாம் வந்து ஊருக்கு போகலை அப்படின்னா நம்ம இங்கேயே ஆஸ் யூஷுவல் டே மாதிரியே இருக்கக்கூடாது. ஸோ பசங்களுக்கும் வந்து புது ட்ரெஸ் போட்டு விட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து சக்கரை பொங்கல் வந்து வச்சுருவேன். இது ஃபார்மலான பொங்கல் கிடையாது. ஏன்னா பொங்கல் சீர் வாங்கிட்டு தான் நாங்கள் பொங்கல் வந்து ஃபஸ்ட்டு நேட்டிவில் வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம எங்கே இருக்கிறோமோ எந்த இடத்துல இருக்கிறோமோ அங்கே வந்து நம்ம பொங்கல் வச்சுக்கலாம். நாங்கள் வந்து பொங்கல் வந்து அடுத்த வருஷம்தான் வந்து பொங்கல் சீர் வாங்கி ப்ராப்பரான ஒரு பொங்கல் வைக்கணும். சொந்த ஊரில் ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இங்கே வைக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணிட்டேன். சும்மா டீப் க்ளீன் இல்லை, லைட்டாக தான் க்ளீன் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இன்றைக்கி ஒட்டடையெல்லாம் கொஞ்சம் அடிக்கணும். ஸோ அதெல்லாம் ஒட்டடை அடித்து க்ளீன் பண்ணேன். வீடெல்லாம் கூட்டி மாப் பண்ணி விட்டேன். அதுக்கே மணி பதினொன்றரை பன்னெண்டு மணி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் தான் லஞ்சு செய்யணும். ஃப்ரிட்ஜுக்கு வந்து எப்போவுமே அந்த பேபி வைப்ஸ் இருக்குது. ஸோ வெட் வைப்ஸு அதை வச்சுட்டு வெளியில் க்ளீன் பண்ணிடுவேன். உள்ளே வந்து ஒரு ட்ரை கிளாத்தோ அல்லது ட்ரை டிஷ்யூ பேப்பரோ வச்சு க்ளீன் பண்ணிடுவேன். டீப் க்ளீன் இல்லை அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி பண்ணினேன். நான் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கிற டைமில் அவனும் வந்து விளாண்டுட்டு இருந்தான். ஃபேன் வந்து க்ளீன் பண்ணலை. ஸோ அது வந்து பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். யாரோ இன்னொருத்தர் இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து பண்ண முடியும். ஹைட்டில் ஏறி பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் ஃபேனில் ரொம்பவே டஸ்ட்டாக இருக்குது. ஸோ அதை அப்படியே விட்டுட்டேன். ஃப்ரைடே தான் வந்து கார்பெட்டெல்லாம் ஃபுல்லும் க்ளீன் பண்ணினேன். ஸோ அதனால் எப்பவும் போல் கார்பெட் மேலே மட்டும்தான் எப்போவுமே க்ளீன் பண்ணேன். கூட்டினேன். கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் மாப் பண்ணி விட்டாச்சு. அதுக்கப்புறமா அவனுக்கு குளிச்சு விட்டுட்டு மற்ற லஞ்சு செய்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ரைஸ் வந்து ஊற வச்சுட்டு இன்றைக்கி பீக்கங்காய் பீக்கங்காய் அரிஞ்சு வணக்கணும். அதாவது பொரியல் மாதிரி பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் ஒன்றா சேர்ந்து அப்படியே பீக்கங்காய் சாதம் மாதிரி பண்ணிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். ஏன்னா நாங்கள் மட்டும்தானே இருக்கோம். அதுக்கப்புறமா வந்து எல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி யாகுல்ட் வந்து குடித்தேன். இது ரொம்ப டைஜஷனுக்கு நல்லது. இது எப்படி வீக்லி ஒன்ஸ் வந்து ஒரு டைம் வந்து குடிப்பேன். கொஞ்சம் டயர்டாக இருக்கிறப்ப சரி அதை குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடித்தேன். அதே மாதிரி ரொம்ப நாளாக தண்ணி விடாமல் இருந்துச்சு செடிக்கெல்லாம். அதுக்கும் வந்து தண்ணி விட்டுட்டு அப்புறம் சின்னவன் அந்த தண்ணியிலேயே கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தான். பீக்கங்காய் எப்பவும் போல் தாளித்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு வேகிற வரைக்கும் தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் சாம்பார் தூள் போட்டுட்டு மூடி வச்சிட்டோம்னா நல்லா வெந்துடும். ரைஸும் வந்து வச்சுட்டு போயிருந்தேன். காயும் வந்து சிம்மில் வச்சுட்டு குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு வந்த உடனே எல்லாமே ரெடியாக இருந்துச்சு. ஒரு ரெண்டு மணிக்கு தான் வந்து சாப்பிட்டோம். அப்படியே அந்த வேக வச்ச பொரியல்லையே வந்து இதையும் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். தேங்காய் எதுவும் போடல, சும்மா அப்படியே சாதத்தை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அவனுக்கும் ஊட்டி விட்டுட்டு நானும் வந்து சாப்பிட்டு முடிக்கிறக்கே மணி ரெண்டே கால் ரெண்டரை ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் எகெயின் இருக்கிற பாத்திரங்கள்லாம் வாஷ் பண்ணிவிட்டு கிச்சன் கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இன்றைக்கி நைட்டுக்கு வந்து பூரி தான் செய்யணும். ஸோ அதுக்காக வந்து மாவு வந்து பிசைஞ்சு வைக்கலான்னு சொல்லிட்டு பிசைஞ்சு வச்சுட்டேன். அப்புறம் திரும்ப அவனையும் கொண்டு போய் தூங்க வச்சுட்டு ஒரு மூணே முக்கால் வரைக்கும் நீ ஃப்ரீ தான். அதுக்கப்புறமா வந்து எந்த ஒர்க்கும் இல்லை, கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்து டிவி பார்த்துட்ருப்பேன் அல்லது சாங்ஸ் ஏதாவது முடிஞ்சால் கேட்பேன். அப்படி இல்லைன்னா புக்ஸ் வந்து படிச்சிட்ருப்பேன். அப்புறம் ஈவினிங் வந்த பையனை கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமா வேலை சரியாக இருக்கும். ஈவினிங் ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ நம்ம ஒர்க்கை வந்து எப்போவுமே டெடிக்கேட்டடாக பண்ணுறப்போ நம்ம யாருக்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, யாருக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, மற்றவங்களை திருப்திப்படுத்தணுங்கிற அவசியமும் நமக்கு இருக்கக்கூடாது. நம்ம ஒர்க்கை கரெக்டாக பண்ணோம்னாவே போதும். Thank you friends. அந்த டே வந்து அப்படி தான் போச்சு. ரொம்ப ஜாலியாக எல்லா ஒர்க்கும் பர்ஃபெக்டாக முடிஞ்சிச்சு. Thank you.